Vijay Kaveri உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவின் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப்பு உங்களால் பண்ண முடியுமா? நாளைக்கு Vijay வந்து உங்களை வர சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் நாளைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு விஜயை பார்க்க போக முடியுமா? ஏன் Kaveri நீ என்கிட்ட இப்படிலாம் கேட்குற? நான் கண்டிப்பாக நாளைக்கு விஜயை போயிட்டு பார்த்துட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது யமுனா வந்து மனசுக்குள்ளேயே யாரா இருக்கும் இந்த டைம்ல வந்து கால் பண்ணியிருக்காங்க, நம்ம நிவின்க்கு தெரியாம பக்கத்துல போய் நின்று யார்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நிவின் வந்துட்டு Kaveri ன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது எல்லாமே வந்துட்டு யமுனா வந்து கேட்டுடுறாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே இந்த Kaveri அக்கா வந்து கம்முனே இருக்க மாட்டாளாட்டு இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டே இருக்கிறா, எதுக்காக இந்த டைம்லாம் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணி பேசணும்? நிவின்க்கு தெரியாம யமுனா நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு உள்ள போயிடுறாங்க. யமுனா வந்துட்டு நிவின் யார் இந்த டைம்ல கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிவின் வந்துட்டு மனசுக்குள்ளேயே Kaveri தான் ஃபோன் பண்ணா அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா யமுனா கண்டிப்பா நம்ம கிட்ட சண்டை போடுவா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் தெம்பு இல்லை, அதனால நம்ம வேற யாராவது பேர் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யமுனா என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து கால் பண்ணாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, ஹோ இந்த அளவுக்கு ஏமாத்துறீங்களா நீ என்னைய, எனக்கே ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, நான் எல்லாமே கேட்டுட்டேன், Kaveri அக்கா ஃபோன் பண்ணிட்டு நீங்க வந்து வேற யாரோ பேர் சொல்றீங்களா, ஏன் யமுனா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எந்த ஒரு ரிப்ளையுமே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது யமுனா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தூக்கம் வந்துச்சு வந்து படுங்க, எதுவாக இருந்தாலும் நாளை காலையில பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில Vijay வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, என்ன Kaveri நான் சொன்ன மாதிரியே நிவின்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா, நான் வந்து பார்க்க சொன்னேன்ல அப்படின்னு சொன்னதும், நீங்க சொன்னது நான் நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க, நிவின் உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஏங்க நானும் நிவின் கூட கிளம்பி வரட்டுமா, உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் Kaveri, நீ உன் உடம்ப பார்த்துட்டு ரெஸ்ட் எடு. இல்லைங்க நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா எனக்கு மனசு கேட்கவே கேட்காது, எனக்கு ஃபுல்லாக ஒரே டென்ஷனாக இருக்கும், நானும் வந்தேன் அப்படின்னா எனக்கும் ரிலாக்ஸாக இருக்குங்க இல்லைங்க. ஏன் ஆர்வ கோளாறு, உனக்கு சொன்னால் புரியவே புரியாது, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ வரதா இருந்தா வா, ஆனால் நீ தனியாக வர வேண்டாம், நிவின் கூட கிளம்பி வா. Kaveri க்கு இது கேட்டோடனே பயங்கர சந்தோஷம். சரி நம்ம நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்லலாம் நம்மளும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்க்கு கால் பண்றாங்க. சொல்லு Kaveri, நான் வந்து விஜயை பார்க்க தான் வீட்ல இருந்து கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து யமுனா கேட்டுறாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே என்னது விஜயை பார்க்க போறாரா, Vijay வந்து தலைமறைவா இருக்கிறாரு, அதுவும் இல்லாம நம்ம அம்மா வீட்ல இருந்து யாருமே வந்து Vijay கிட்ட பேச மாட்டாங்க, ஆனா இவரு மட்டும் Vijay க்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாராட்டிருக்குது, எதுக்காக விஜயை பார்க்க போகணும்? அந்த டைம்ல Kaveri வந்துட்டு, நிவின் நானுமே உங்களோட கிளம்பி வரேன், என்னையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு, சரி Kaveri நான் வந்து உன்னை பிக்கப் பண்றேன். யமுனா வந்து இதையெல்லாம் கேட்டுட்டு, அப்போ Kaveri அக்காவும் உங்க கூட தான் கிளம்பி வராளா, அப்ப நான் உங்களை பின்தொடர்ந்து வந்துதான் ஆகணும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு யமுனாவும் அங்க இருந்து கிளம்புறாங்க.
நிவின் வந்து கார்ல போயிட்டு இருக்கும்போது யமுனா வந்து பின்னாடியே ஆட்டோல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனா நிவின்க்கு வந்து யமுனா வர்றது எதுவுமே தெரியாம Kaveri யை வந்து பிக்கப் பண்றாங்க. இதை எல்லாமே யமுனா பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, இந்த Kaveri அக்கா இருக்கிறதுனால எங்க ரெண்டு பேத்துக்கு தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. யமுனா வந்து பின்தொடர்ந்து ஆட்டோல போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டா ஆட்டோ வந்து பிரேக் டவுன் ஆயிடுது. என்ன பண்றதுனே தெரியாம யமுனா ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அண்ணா என்னங்கன்னா இப்படி ஒரு ஆட்டோ வச்சுட்டு இருக்கிறீங்க, நானே யாருக்கும் தெரியாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ணா இந்தாங்க, நான் இன்ன வரைக்கும் வந்ததுக்கு காசு வச்சுக்கோங்க, நான் இதுக்கு மேல இந்த ஆட்டோல வரல, நான் வேற ஆட்டோவை பிடிச்சி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாங்க. அந்த டைம்ல யமுனோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்றாங்க. யமுனோட ஃப்ரெண்டு இருந்துகிட்டு, என்னடி பண்ணிட்டு இருக்கிற, இன்னைக்கு கிளாஸ்க்கு வரலையா, உன்னை ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லடி எனக்கு ஒரு முக்கியமான வேலை, என்னோட ஹஸ்பண்டு அதுதான் அந்த விஜயை பார்க்க போறாராமா, இதையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல, Kaveri அக்காவும் கூட்டிட்டு போறாரு, அதான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறேன்டி. இது எல்லாமே பக்கத்துல ராகினி நிக்கிறத யமுனா வந்து பார்க்காம யமுனா வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசுறது எல்லாமே வந்து ராகினி கேட்டுறாங்க. ராகினி வந்து மனசுக்குள்ளேயே அப்போ Vijay எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியுமா, நம்ம இப்போ உடனே அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கு வந்து கால் பண்றாங்க. ராகினி பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, அப்பா ஒரு முக்கியமான விஷயங்கப்பா, அந்த Vijay எங்க இருக்கிறாருன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியலல்ல, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேங்கப்பா. அப்பா நிவினும் Kaveri யும் கார்ல விஜயை பாக்குறதுக்காக தான் போறாங்க. யமுனா என் பக்கத்துல அவங்க ஃப்ரெண்டு கிட்ட நின்று பேசுறது எல்லாமே நான் கேட்டுட்டேன், ஆனா யமுனா என் பக்கத்துல தான்ப்பா நின்றுட்டு இருக்கா, யமுனாக்கு வந்து தெரியவே தெரியாது நான் பக்கத்துல தான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு, எப்படியும் அவ ஆட்டோ பிடிச்சு அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு தான்ப்பா போவா அப்படின்னு சொன்னதும் பசுபதி இருந்துகிட்டு, ராகினி அப்ப நான் சொல்றது நீ ஒரு விஷயம் கேளு, யமுனாவை நீ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போ, அப்பதான் அந்த Vijay எங்க இருக்கிறாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும், என்கிட்ட நீ பேசிக்கிட்டே போ, நானும் இப்ப உடனே கிளம்பி வந்துடுறேன். ராகினி இருந்துகிட்டு, அப்பா சரிங்கப்பா, நீங்க சொல்ற ஐடியாவும் நல்ல ஐடியா தான், நான் வேணா இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை ஃபாலோ பண்ணிட்டே போய்கிட்டே இருக்காங்க. பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே நம்ம இந்த டைம் போலீஸை கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அந்த விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்கல்ல, நம்ம மேல எந்த ஒரு தப்பும் பண்ணாத மாதிரி நம்மளும் காமிச்சுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் வந்துட்டு பசுபதியை பார்த்துட்டு, என்னையா உனக்கு பிரச்சனை, திருப்பி அந்த Vijay வந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு சொன்னதும் பசுபதி வந்துகிட்டு, ஆமா சார், எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிங்க, இங்க பாருங்க சார், நான் உங்க பேச்சு கேட்கறதா இல்லை, ஏற்கனவே நீங்க அந்த Vijay வந்து கார்ல தான் போய்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களோட பேச்சு கேட்டு நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்ல, ஆனா அந்த Kaveri மேடம் மட்டும்தான் இருந்தாங்க. இந்த டைமும் உங்க பேச்சு கேட்டோம் அப்படின்னா Vijay வந்து கிடைக்க மாட்டாரு, ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு விஜயை கண்டுபிடிச்சு எனக்கு அங்கிருந்து ஃபோன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் கிளம்பி வரோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பசுபதி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, சார் சார் உங்களெல்லாம் நம்பி எப்படியாவது விஜயை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்க வந்தேன் பாருங்க, என்னை சொல்லணும், நான் அப்படியே போயிட்டு விஜயை கண்டுபிடிச்சு அங்கிருந்து ஃபோன் பண்ணியிருந்தா கூட நீங்க நம்பியிருப்பீங்க போல. ராகினி வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, அப்பா எங்கப்பா இருக்கீங்க, இன்னுமே ஆளை காணோம், நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா தானே விஜயை பிடிக்க முடியும். ஏம்மா ராகினி, நானே போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் போலீஸையும் கையோட கூட்டிகிட்டு வரலான்னு தான் பார்த்தேன், ஆனால் இங்கே வந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை, சரி நானே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து போலீஸ் கிட்ட, அம்மா இப்போ ஒருத்தர் வந்தாரே, அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு போலீஸ் இருந்துக்கிட்டு, சார் அதான் அந்த விஜயை வந்து எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஏற்கனவே அவரை நம்பி தான் சார் அந்த விஜயை வந்து பிடிக்கவே முடியல. இன்ஸ்பெக்டர் வந்து போலீஸை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன் ஏன் நீங்கள்லாம் இப்படி பண்ணுறீங்க, அந்த ஆளு தான் வந்து சொல்கிறாரே அந்த விஜயை வந்து தேடி கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போக வேண்டியதானே, இப்படி இருந்தீங்க அப்படின்னா அந்த விஜயை வந்து கண்டுபிடிக்க முடியாதுல்ல. இன்ஸ்பெக்டர் வந்து சொன்னதுனால போலீஸ் வந்துட்டு பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, யோ ஒரு நிமிஷம் நில்லுங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் போலீஸும் அங்கேருந்து கிளம்பி விஜயோட கெஸ்ட் ஹவுஸ் ரீச் ஆயிடுறாங்க. நிவினும் விஜயும் பேசிட்டு இருக்கிறத வந்துட்டு பசுபதி வெளியில நின்று கேட்டுட்டு வேகமாக கை தட்டிட்டு, வாவ் சூப்பராக பிளான் போடுறீங்க, இதுதான் நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன், இப்போ பாருங்க நான் போலீஸோட வந்திருக்கேன், Vijay உன்னால தப்பிக்கவே முடியாது. போலீஸ் வந்து Vijay கையை பிடிக்கிறாங்க. சார் ஒரு நிமிஷம் எனக்கு டைம் மட்டும் கொடுங்க சார், நான் பசுபதி கிட்ட போயிட்டு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட போயிட்டு, நான் இந்த பிளான் தான் போட்டேன், நல்ல வேளை நீயே என் கண்ணில் வந்து சிக்கிட்ட, இரு இன்னும் கொஞ்ச நேரம் அந்த போலீஸ் வந்து என்னைய பிடிச்சிட்டு போகும் தான், ஆனால் ஜெயிலில் இருக்கிறது நீயா தான் இருக்கும், அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதுக்காக தான் நான் இது எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணேன், இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே நம்ம தேவையில்லாத வேலையை பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.